வணக்கம். வாங்க, நாம இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நீங்க எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, நாம எல்லாரும் தேடுற அந்த உண்மையான வீடு பேரு, அதாவது இந்த பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியில் இருந்து ஒரு நிரந்தரமான விடுதலை, அந்த நிலையை அடையறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த ஒரு தேவை என்னவா இருக்கும்? நம்ம கண்ணு முன்னாடி எத்தனையோ பேர் ஆன்மீக சாதகர்கள். அவங்க தங்களோட முழு வாழ்க்கையுமே அந்த ஒரே ஒரு உண்மையை தேடுறதுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க இல்லையா? அவங்க என்னெல்லாம் செய்றாங்கன்னு பாருங்களேன். புண்ணிய பூமிகளை தேடி யாத்திரை போறாங்க, புனித நதிகள்ல நீராடுறாங்க, இறைவனோட திருவுருவங்களை மனமுருகி வணங்குறாங்க. அப்புறம் தோத்திரங்களை சொல்லி ஜபம் செஞ்சு உடலை வருத்திக்கிட்டு ரொம்ப கடுமையான விரதங்களையெல்லாம் கடைபிடிக்கிறாங்க. சாப்பாட்டை விட்டு, தூக்கத்தை விட்டு, புலன்கள அடக்கி யோகத்துல நிலைச்சு நிக்கிறாங்க. இதுல சிலர் பிரம்மத்தையே உணர்ந்த ஞானிகளா, எல்லா பற்றுக்களையும் முழுசா துறந்தவங்களா கூட இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, இவ்வளவு மகத்தான முயற்சிகளுக்கு அப்புறமும் அவங்களுக்காக ஒரு சோகமான உண்மை காத்துக்கிட்டு இருக்கு.
அவங்க மோக்ஷம்னு சொல்றோமே, அந்த பிரம்மாண்டமான மாளிகையோட வாசல் வரைக்கும் வந்துடுறாங்க, ரொம்ப ரொம்ப கிட்ட. ஆனா அவங்களால அந்த கதவை திறந்து உள்ள போக முடியல. உள்ள இருக்கிற அந்த பேரானந்தத்தை அனுபவிக்க முடியாம வாசல்லையே காத்துக்கிட்டு நிக்கிறாங்க.
ஏன் இவ்ளோ ஞானம், இவ்ளோ தவம், இவ்ளோ பக்தி இதெல்லாம் இருந்தும் ஏன் அவங்களால அந்த வாசலை தாண்டி உள்ள போக முடியல?
அதுக்கு காரணம், அந்த மோட்ச மாளிகையை திறக்கிறதுக்கு ஒரு சாவி வேணும். அந்த ஒரே ஒரு சாவிய அவங்க இன்னும் சம்பாதிக்கல.
அந்த சாவியோட பேரு ஜீவகாருண்யம். ஆமாங்க, எல்லா உயிர்கள் மேலயும் நாம காட்டுற அந்த நிபந்தனையற்ற கருணையும் இரக்கமும் தான் அந்த மோட்ச வீட்டுக்கான ஒரே சாவி. இப்ப நான் சொல்ல போற இந்த விஷயம், ஒருவேளை நீங்க ஆன்மீகத்தை பத்தி இதுவரைக்கும் வச்சிருந்த பல நம்பிக்கைகளை அப்படியே உலுக்கி போடலாம். இறைவனோட அருளுக்கு யாரு தகுதியானவங்க? நல்லா கேளுங்க. ஜீவ காருண்யம்ங்கிற அந்த ஒழுக்கத்தை கடைபிடிச்சு இந்த உலக வாழ்க்கையில ஈடுபடுற ஒரு சாதாரண மனிதன் கூட அந்த சர்வ வல்லமையுள்ள கடவுளோட அருளுக்கு முழுக்க முழுக்க பாத்திரமாவான். ஆனா அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் கொஞ்சம் கூட இல்லாம ஒருத்தர் எவ்வளவு பெரிய ஞானியா, யோகியா இல்ல தவம் செய்றவரா இருந்தாலும் சரி, அவர் கடவுளோட அருளுக்கு கொஞ்சமும் பாத்திரமாக மாட்டார்.
அப்படின்னா ஜீவகாருண்யம் இல்லைனா மத்ததெல்லாம் என்ன ஆகும்?
அதனால இப்ப சொல்ல போற இந்த உண்மைய உங்க இதயத்துல ஆழமா பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா ஜீவ காருண்யம்தான் உண்மையான கடவுள் வழிபாடு.
ஜீவகாருண்யமில்லாத செய்யப்படுகிற செய்கைகள் எல்லாம் பிரயோஜனமில்லாத மாயாசாலச் செய்கைகளே. ஆமாம், அதுதான் உண்மை. ஜீவகாருண்யம் இல்லாம செய்யப்படுற மத்த எல்லா வழிபாடுகளும் சடங்குகளும் தவங்களும் வெறும் பயனற்ற கண்கட்டு வித்தைகள்.
இப்போ இந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. இனிமே முடிவு உங்க கையில தான் இருக்கு.
இப்போ உங்களுக்கு தெரியும், ஜீவகாருண்யம் இல்லாம மத்த எல்லா கடவுள் நம்பிக்கைகளும் சடங்குகளும் பயிற்சிகளும் வெறும் மாயாஜால வித்தைகள் தான்னு. அதனால நீங்களே சொல்லுங்க, நீங்க எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? மாயாஜாலம் இல்ல ஜீவகாருண்யம்?
ஜீவகாருண்யம் இந்த வார்த்தைய நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம். ஆனா அதோட உண்மையான ஆழமான அர்த்தம் என்னன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அது வெறும் ஒரு தர்ம காரியம் மட்டும்தானா? இல்ல அதுக்கும் மேல நித்திய ஆனந்தத்துக்கே நம்மள கூட்டிட்டு போற ஒரு தெய்வீக பாதையா? வாங்க, வள்ளல் பெருமான் நமக்கு காட்டுற அந்த உன்னதமான வழியில கொஞ்சம் ஆழமா பயணிச்சு பாப்போம்.
நான் உங்களை ஒன்னே ஒண்ணுதான் கேட்டுக்கிறேன். நான் சொல்ல போற வார்த்தைகளை தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் கேளுங்க. அப்போதான் அந்த முழுமையான உண்மை உங்களுக்கு புரியும். இந்த பயணத்தோட இறுதியில நீங்க உலகத்தை பாக்குற விதமே ஒருவேளை மாறி போகலாம். இப்போ நாம முதல் பகுதிக்குள்ள போறோம். பசியின் நெருப்பு, வலியின் ஒரு உடற்கூறியல். பசி, அந்த ஒத்த வார்த்தைக்குள்ள எத்தனை விதமான வலிகள் மறைஞ்சிருக்குன்னு வள்ளல் பெருமான் நமக்கு விளக்குறத பாப்போம்.
vallalar என்ன சொல்றார் தெரியுமா? பசி அது வெறும் பசி இல்லையா, அது ஒரு நெருப்பு. ஏழைகளோட உடம்புக்குள்ள பற்றி எரிகிற ஒரு நெருப்புன்னு சொல்றாரு. இது சும்மா ஒரு அசௌகரியம் கிடையாது. உள்ளுக்குள்ள இருந்து ஒருத்தரோட உயிரையே கொஞ்சம் கொஞ்சமா உருக்கி அழிக்கிற ஒரு பெரும் தழல் அது.
அப்படிப்பட்ட உயிர்கொல்லி நெருப்ப அமுதம் மாதிரி இருக்கிற ஆகாரத்தை கொண்டு அணைக்கிறது தான் ஜீவகாருண்யம். இதுதான் கருணையின் முதல் பணி.
ஆனா பசி உடலை மட்டும் தாக்குறதில்ல, அது அறிவையும் தாக்குது. vallalar சொல்றாரு, பசிங்கிற விஷக்காத்து ஏழைகளோட அறிவாகிய விளக்க அணைச்சிடுமா. யோசிச்சு பாருங்க, சிந்திக்கிற திறனை, பகுத்தறியிற ஆற்றல அது மொத்தமா சிதைச்சிடுது.
அப்போ ஜீவகாருண்யம்னா என்ன? உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக ஞான ஒளிய அணையாம காப்பாத்துறது தான் ஜீவகாருண்யம். ஆகாரத்தை கொடுத்து அந்த விளக்க அவியாம ஏற்றி வைக்கிற உன்னதமான செயல் அது.
பசியோட குரூரம் இதோட நிக்கல, அது இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு கொடிய விலங்கா மாறுது. vallalar சொல்றத கேளுங்க, பசிங்கிற புலி ஆன்மாவையே கொல்ல பாயுமா. அது உயிரை மட்டும் குறி வைக்கல, உயிருக்கும் மேலான ஆன்மாவையே வேட்டையாட துடிக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜீவகாருண்யம்ங்கிறது ஆன்மாவை காப்பாத்துற ஒரு தெய்வீக பாதுகாப்பு. அந்த பசிப்புலியை கொன்று அந்த ஆன்மாவை ரட்சிக்கிறது தான் ஜீவகாருண்யம்.
பாருங்க, அது நெருப்பா எரிக்குது, புலியாக கொல்ல பாயுது, இப்போ கொடிய விஷமா பரவுது. vallalar சொல்றாரு, பசிங்கிற விஷம் தலைக்கேறி ஆன்மாவ மயக்கமடைய செஞ்சுடுமா, சுயநினைவை இழக்க வச்சு ஒரு மனிதனை மிருக நிலைக்கு தள்ளிடுது. ஆகாரத்தை கொண்டு அந்த விஷத்தை இறக்கி அந்த மயக்கத்தை தெளிய வச்சு மறுபடியும் ஒரு மனிதனை அவனோட தெய்வீக நிலைக்கு உயர்த்துறதுதான் ஜீவகாருண்யம். இது ஒரு அற்புதமான குணப்படுத்தும் செயல்.
இப்போ எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான உருவகம். நம்ம உடம்பெல்லாம் சாதாரணம் கிடையாது. vallalar பார்வையில உயிரினங்களோட உடல்கள் கடவுளோட இயல்பு வெளிப்படுற ஆலயங்கள். பசி இந்த புனிதமான ஆலயங்களுக்கு அழிவு கொண்டு வருது.
அதனால ஆகாரத்தை கொடுத்து அந்த நடமாடும் ஆலயங்களோட மகிமைய மீட்டெடுக்கிறது தான் ஜீவகாருண்யம். இது வெறும் உதவி இல்ல, இது அந்த இறைவனுக்கே செய்யற ஒரு வழிபாடு.
இந்த உருவகங்களுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான வலி அது அவங்க மனசுல இருந்து வர்ற வார்த்தைகள்ல தெரியுது. பசிச்சவங்க எப்படி யோசிப்பாங்க? நேத்து என்ன பாதி கொன்னு தின்ன பசிங்கிற பாவி இன்னிக்கும் வருவானே, நான் என்ன செய்வேன்? இருட்டி போகுதே, சாப்பாட்டுக்கு எங்க போவோம், யார்கிட்ட போய் கேப்போம்? நடந்து நடந்து காலும் சோர்ந்து போச்சு, கேட்டு கேட்டு வாயும் சோர்ந்து போச்சு, நினைச்சு நினைச்சு மனசும் சோர்ந்து போச்சு.
இந்த துயரத்தோட உச்சக்கட்டத்துல அவங்களோட தீராத வேதனைய தணிச்சு அவங்க கண்ணீரை துடைக்கிறது தான் ஜீவகாருண்யம்.
அடுத்து பகுதி இரண்டுக்கு போலாம். ஒரு கருணை செயல், தெய்வீக பதில். இவ்வளவு வலிகளுக்கும் மருந்தாக தெய்வம் நமக்கு காட்டுற வழி என்ன?
இவ்ளோ வழிகளையும் பார்த்ததுக்கு அப்புறம் இப்போ சொல்லுங்க, ஜீவகாருண்யம்னா என்ன? அது பசிங்கிற நெருப்ப ஆகாரத்தால அணைச்சு உடம்ப மட்டும் காப்பாத்தாம ஆன்மாவையும் காப்பாத்துற ஒரு ஒப்பற்ற தெய்வீக செயல்.
சரி, இந்த தெய்வீக செயல் யாருக்கானது? vallalar இதுல ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்றாரு, இந்த கருணை எந்த விதமான பேதமும் இல்லாம, விதிவிலக்கே இல்லாம எல்லாருக்கும் உரியது.
யாருக்கு இந்த கருணைய காட்டணும்? அவங்க எந்த தேசத்துக்காரங்களா வேணா இருக்கலாம், எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம், எந்த சாதியா வேணா இருக்கலாம். ஏன் மனிதர்கள் மட்டும் இல்ல, மிருகம், பறவை, ஊர்வன, தாவரம்னு எல்லா உயிர்களுக்கும் தான். ஏன்னா vallalar சொல்றாரு, நாம அவங்களோட பழக்க வழக்கங்கள், மதம், சாதிய பத்தி விசாரிக்கவே கூடாது. அதுக்கு பதிலா என்ன செய்யணும்? vallalar சொல்றாரு, நாம எல்லா உயிரினங்களையும் சமமா பிரகாசிக்கிற அந்த தெய்வீக ஒளிய பார்க்கணும். அந்த உலகளாவிய பார்வையோட அவங்களோட பசிய போக்கணும். இதுதான் ஜீவகாருண்யத்தோட அசைக்க முடியாத அஸ்திவாரம்.
நம்மளோட பயணத்துல மூணாவது பகுதி, சாதாரண தர்மத்திற்கு அப்பால் ஒரு உயர் உண்மை. ஜீவகாருண்யம் நாம நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண தர்ம காரியம் தானா? இல்ல, அதுக்கும் மேல ஒரு பெரிய உண்மை இருக்கு.
சாதாரண தர்மத்துக்கும் ஜீவகாருண்யத்துக்கும் என்ன வித்தியாசம்? சாதாரண தர்மங்கிறது ஒரு சமூக நற்செயல், அது உடம்புக்கு மட்டும்தான் உதவுது. ஆனா ஜீவகாருண்யம் ஒரு தெய்வீக கருணை செயல், அது ஆன்மாவையே காப்பாத்துது. சாதாரண தர்மம் பரிதாபத்திலிருந்து பிறக்குது. ஆனா ஜீவகாருண்யம் எல்லா உயிர்களுக்குள்ளயும் இறைவனை காண்பதிலிருந்து பிறக்குது. அதனாலதான் அது வெறும் பாராட்டத்தக்க செயல் இல்ல, நித்திய ஆனந்தத்துக்கான ஒரே திறவுகோள் அதுதான்.
இப்போதான் நாம இந்த பயணத்தோட மிக உயர்ந்த ரகசியத்தை நெருங்குறோம். வள்ளல் பெருமான் சொல்றாரு, ஜீவகாருண்யம் செய்றவங்க கையில ஒரு முதன்மை திறவுகோல் இருக்குன்னு. ஆமா, அது ஒரு திறவுகோல்.
நம்மளோட இறுதி பகுதி இதுதான். நித்திய ஆனந்தத்திற்கான திறவுகோல், மோக்ஷத்தை திறத்தல். அந்த திறவுகோல் எதை திறக்குது?
அந்த மோக்ஷ வீட்டுக்கான பாதை ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப ஆழமானது. படி ஒன்னு, ஜீவகாருண்யம்ங்கிற அந்த திறவுகோலை நீங்க அடையணும். படி ரெண்டு, அந்த திறவுகோலை கொண்டு மோக்ஷங்கிற அந்த வீட்டின் கதவை திறக்கணும். படி மூணு, உள்ளே நுழைஞ்சு என்னைக்கும் குறையாத மறையாத அந்த பேரின்பத்தை அனுபவிக்கணும். படி நாலு, நித்திய முத்தர்களாய் விடுவிக்கப்பட்ட ஆன்மாவா என்றென்றும் வாழணும்.
இந்த ஒரு திறவுகோலோட ஒப்பற்ற சக்தி என்ன தெரியுமா? அது மத்த கடினமான சிக்கலான ஆன்மீக பாதைகள் எல்லாத்தையுமே தேவையில்லாததாக்கிடும்.
vallalar எவ்வளவு அழகா விளக்குறாரு பாருங்க. ஜீவ காருண்யம்ங்கிற அந்த சாவி யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு சொல்ற மத்த சாதனங்களோட உதவி தேவையே இல்ல. ஏன்னா இந்த ஒரு கருணை செயல்லையே மத்த எல்லாத்தோட பலனும் ஒன்னா அடங்கி இருக்கு.
இதோட இறுதி விளைவு என்ன? அவங்க இதுக்கு முன்னாடி எந்த சாதனையாலையும் அடைய முடியாத அந்த ஆனந்த வீட்டின் கதவை திறந்து அந்த பேரின்பத்தை அடைஞ்சு நித்தியமா விடுவிக்கப்பட்ட உயிர்களா வாழ்வாங்க.
ஆஹா, வள்ளல் பெருமானோட இறுதி அறிவுரை இதுதான். எனவே ஒருவன் ஜீவகாருண்யம் என்னும் மோக்ஷ வீட்டு திறவுகோலை பெற்று அதைக் கொண்டு உள்ளே புகுந்து அனுபவித்து நித்தியமான அழியாத பேரின்பத்தில் வாழ வேண்டும். இதுதான் பிறவிப் பெருங்கடலை நீந்துவதற்கான ஒரே வழி. இதுதான் நித்திய ஆனந்தத்திற்கான ஒரே திறவுகோல்.